Hello guys, இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா, நான் என் லைஃப் டைமில் ரியலாக பார்த்த உண்மையான கோஸ்ட் ஸ்டோரிஸ், நான் என் கண்ணால் பார்த்த அந்த பேய் சம்பவம் அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This is Syndicate29 channel. தயவு செஞ்சு மேலே இருக்க சப்ஸ்கிரைப் பைக்க அந்த பொத்தான் அமைக்கிறீங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஓகே அன்னைக்கு ராத்திரி ஒரு 12 மணி போல் நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் தஞ்சாவூரில் உள்ள அந்த அரண்மனைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டுக்கு போகலாம் பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக அது எங்களுடைய ஐடியாவே இல்லை. நாங்கள் சும்மா ஜாலியாக வெளில போய் சுற்றி பார்த்துட்டு எங்களோட டார்கெட் என்ன, போகிறோம் சும்மா ஜாலியாக அன்னைக்கு டே வந்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக ஜாலியாக போய் என்னென்னமோ பண்ணுறோம், ஜாலியாக எங்கள் இஷ்டத்துக்கு சுற்றுறோம். ஸோ அது மாதிரி சுற்றிட்டு இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்டு ஒரு 3 பேர் இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சவால் விடுறான், முடிஞ்சா அந்த அரண்மனைக்கு போவேன்டா, நீ தான் பயம் இல்லாத ஆளாச்சே, உனக்கு தான் பேயை பார்த்தா பயம் இல்லையே, சரிவா அரண்மனைக்கு போகணும்னு சொல்றான். இன்னொருத்தன் வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கான். ஸோ 2 பேர் வந்து டார்கெட் என்னன்னா, இந்த 2 பேரை வந்து உள்ள அழிச்சு கொண்டு போய் பயமுறுத்தி வரணும். ஆனா இங்க 2 பேர் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவான ஆளு, எந்த ஒரு பயம் இருக்கும், பட் அந்த அளவுக்கு தெளிவா இருப்பாங்க. ஸோ இவன் வந்து ட்ரிகர் பண்ண ட்ரிகர் பண்ண அந்த பையனுக்கு வந்து ஒரு போட்டு அப்படியே ஏறுது, அப்படியே மண்டை ஏறுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த நாலாவது பையன் வந்து டேய் காமா இருக்கான், காமா இருக்கான், காமா இருக்கான். ஒரு நேரத்துல காமா இல்லை, சரி வாடா உள்ள போனான், நீ ஏன் நானும் பார்த்துட்டு ரொம்ப சத்தம் போடுறான், கத்துறான் உட்காந்து. இந்த சத்தத்தை கேட்டு மற்ற 2 பேரும் அந்த ட்ரிகர் பண்ண 2 பசங்களும் சந்தோஷமாயிட்டாங்க. நீ உள்ள இருக்கு, அழைச்சு கொண்டு வேட்டை போட்டு தாக்கு.
ஏன்டா இப்போ தானே காமெடி பண்ணி.
அன்னைக்கு நைட்டு வந்து எல்லாருக்கும் பதட்டம் ஆயிட்டு. ஸோ ஒரு மாதிரியா கண்ட்ரோல் பண்ண முடியல. சரின்னு போறாங்க அரண்மனைக்கு. 4 ஃப்ரெண்ட்ஸ், 3 ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் ஒன்று, மொத்தம் 4 பேர் அந்த அரண்மனைக்கு போறாங்க. சும்மா நார்மலா போயிட்டு இருக்காங்க. டே என்னதான் இருந்துற போது அரண்மனையில என்ன இருந்த போது, பேய் இருக்க போதா, பிசாசு இருக்க போதா, ஒரு பயம் இருக்கு, எல்லாருக்கும் பயம் கலந்த உணர்வு இருக்கும். சரின்னு உள்ள போறாங்க. ஸ்டார்டிங்ல எதுவுமே இல்லை. ஆனா போக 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 இந்த மூவிஸ், இந்த அமானுஷ்யம் மூவி, இந்த அரண்மனை 1, காஞ்சனா, இது மாதிரி மூவிஸ்லாம் அந்த அரண்மனைக்குள்ள அந்த கோஸ்ட் இருக்குன்னு நம்புற அந்த பார்ட்ஸுக்குள்ள போகும்போது ஒரு விதமான அந்த உள்ள வரக்கூடாது அப்படின்னு வைக்கிறதுக்கு அந்த கோஸ்ட் எல்லாம் பண்ணும்ல, ஒரு விதமான எப்படின்னா லைட்டா பிளிங்க் பிளிங்க் பண்றது, போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் குறுக்க ஓடுறது, இல்லை பறவை கத்துறது, நாய் குலைக்கிறது, இது மாதிரி சிம்டம்ஸ் வந்து அந்த 4 பசங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு, ரொம்ப வந்துகிட்டே இருக்கு. அந்த பசங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேல உள்ள உள்ள எதுவும் பேய் தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு 2 பசங்க வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு அந்த ட்ரிகர் பண்ணவங்க வந்து லாஸ்ட் வரைக்கும் நினைக்கவே இல்லை, பேய் அதுவும் இதாகுது அப்படின்னு. அவங்க வந்து ஜென் இசட் அந்த குரூப்ஸை சார்ந்தவங்க. அந்த 2 பசங்க வந்து ஆக்சுவலா 2K kid, 2K early 2K kids. So உங்களுக்கு வந்து அந்த பேய் மேலாம் அந்த அளவு ஒரு நம்பிக்கை இல்லை. ஸோ 4 பேர் ஜாலியாக போறாங்க, உள்ள போயிட்டாங்க. இவ்வளவோ தடைகளை தாண்டி உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் என்னத்தை பேய் இருந்துற போது, என்னத்தை நம்ம பார்க்காத பேய் அப்படி இப்படின்னு ஒரு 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 ஆணவம், ஒரு அகங்காரம், ஒரு அக்கிரமம். இதுல வந்து உள்ள வந்து போயிட்டாங்க. ஜாலியா உள்ள போயிட்டு என்ன இருந்த போது சுத்துறாங்க. அந்த அரண்மனை ஃபுல்லா நைட்டு 2 மணி நேரம் சுத்துறாங்க. ஸோ அவங்க போன டைம் என்ன, 11 o'clock, 11 o'clock to 2 o'clock, 3 மணி நேரம் உள்ள சுத்துறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு சுத்துறாங்க. எங்கேயுமே பேய் அம்படவே இல்லை. இவங்க போனது பேய் அம்படவே இல்லை. சரின்னு அந்த ட்ரிகர் பண்ண பசங்க அவங்க வந்து ஒரு இன்சல்ட்டா போச்சு. ஏன்னா உள்ள அவங்க தான் அழைச்சிட்டு போனாங்க உள்ள, என்னன்னா எதுவும் இருந்தா. இந்த 2 பசங்க வந்து ரொம்ப காரி காரி துப்புறாங்க. ஆனா பேய் இல்லையே, பேய் இல்லையே அப்படின்னு காரி துப்புறாங்க. அந்த 2 பசங்களுக்கு ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டு. சரின்னு அன்னைக்கு டே அப்படியே நார்மலா போயிட்டு அப்புறம் ட்ரிகர் பண்ணோடனே ஓகே நார்மலா 2 பேரும் 4 பேரும் வெளில வந்தாங்க. போயிட்டு நார்மலா போயிட்டு ஆனா எதுவுமே ஆகல. சரி ஓகே முடிஞ்சு போச்சு. சரி ஒரு இது வந்து நடந்து ஒரு 2 மாசம் ஆயிட்டு. 2 மாசம் அப்படியே நார்மலா போயிட்டு இருந்தது. 2 மாசம் கழிச்சு கரெக்டா வெள்ளிக்கிழமை அக்டோபர் 10ஆம் தேதி அந்த பையன் வந்து ஒரு பொண்ணை அழைச்சிட்டு அந்த ஆரிஜின்ல போயிட்டு இருக்காங்க. காரணம் ஏன்னா அந்த பொண்ணு அந்த பையனும் லவ், ஸோ லவ் பண்ணிட்டு இருக்காங்க. நார்மலைஸ்டு எப்படி சொல்றது, ஒரு ஒரு அந்த ஸ்கூல் டேஸ்ல ஒரு லவ்ஸ் இருக்குல்ல, ஸோ அது மாதிரி ஒரு காதல். ஸோ போயிட்டு இருக்காங்க. போய் ஆஃப் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டியா? சொல்லு, கட் பண்ணிக்கிறேன்.
பண்ற ஆன் பண்ணிட்டேன்.
அந்த பையனும் பொண்ணும் நார்மலைஸ்டா உட்காந்துருக்காங்க. சரி ஓகே, அந்த டே வந்து ஒரு ஒரு பயந்தான் இருந்தது. சரின்னு இந்த போயிட்டு இருக்காங்க. அந்த அரண்மனை இருக்கிற அந்த ரோட்டு ஓரத்துல தான் போயிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அந்த பையன் நார்மலா பைக்ல ஏறி போயிட்டு இருக்காங்க. போற வழியிலேயே ஒரு மரம் அடிச்சு கீழே விழுவுது அந்த பையன் மேல. பையனுக்கு கழுத்து அப்படியே முறிஞ்சு போச்சு. அந்த வீட்டுக்கு கூட போகல பிளான் பண்ணிட்டு. அவங்க உங்களை நோக்கம்னா அந்த ரோட்ல அவங்களுடைய வேற ஒரு டெஸ்டினேஷன் போகணும். அந்த டெஸ்டினேஷன் போகணும்னா இந்த அரண்மனையை கிராஸ் பண்ணி தான் ஆகணும். உள்ள இல்லை, மெயின் ரோட்ல கிராஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது மேலே முறிஞ்சு விழுது, அப்படியே கழுத்து அப்படியே முறிஞ்சு விழுது. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு பயம் ரொம்ப ஏறி போச்சு. பயம் ஏறி போனோடனே என்னடா அது என்னடா அது அப்படின்னு பயந்து வீட்டுக்கு கால் பண்றாங்க. வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணல, போலீஸ் கால் பண்றாங்க. போலீஸ் லைன் போகல. சரி ரெண்டாவது வந்து ஆம்புலன்ஸ் கால் பண்றாங்க, ஆம்புலன்ஸ் லைன் போகல. சரி யாரும் வரமாட்டாங்க உங்களுக்கு, வீட்டுக்கு தான் கால் பண்ண. வீட்டுக்கு கால் பண்றாங்க, வீட்டுல கனெக்ஷனே இல்லை. என்னதான் நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. இப்படியே காலங்கள் போகுது, நேரங்கள் போகுது, போய்கிட்டே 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 இருக்கு. அந்த பையன் ரத்தம் அப்படியே ரொம்ப ப்ளீட் ஆயிட்டு ரொம்ப ப்ளீட் ஆயிட்டு இதுக்கு மேல இருந்தா நமக்கு என்ன ஆகும், அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு பயந்து போறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த இடம் முக்கியமான இடம். அந்த பொண்ணு பயந்து போயிட்டாங்க. அந்த பையன் அங்கேயே வந்து பிளட் ஆல்மோஸ்ட் 3 லிட்டர் போயிட்டு. இதே காலையில எழுந்திரிச்சு பார்த்தா அந்த பையன் டெத்து.
அந்த பையன் இறந்து விட்டான்ட்டு. இப்போ புரியுதா என்ன கான்செப்ட்னு? அந்த ஆக்சுவலாக அந்த பையன் 2 மாசம் முன்னாடி போயிருக்கான். அவன் ரொம்ப ட்ரிகர் பண்ணியிருக்கான் அந்த 3 பசங்களை. 3 பசங்களை ஒரு பையனும் இவங்க கூட சேர்ந்து ட்ரிகர் பண்ண 2 பசங்களை ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டாங்க. அதுல இவன் தான் மெயின் காரணமா இருந்தான். அவன் இருந்தனாலதான் மற்றவங்க வந்து உள்ள அழைச்சு கொண்டு போய் பயமுறுத்தி ஒருத்தன் தீங்கு விளைவிக்கலாம் அப்படின்னு நினைச்சதுனால அங்க உள்ள பேய் வந்து அந்த பையனை அந்த வழியில வரும்போது மேல குட்டிச்சத்தம் மாதிரி நின்றுக்கிட்டு அந்த கிளைய முறிச்சு விட்டு அந்த பையனை கொன்னுட்டு. ஸோ இதுலேருந்து கைஸ் உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம யாரையும் ட்ரிகர் பண்ணக்கூடாது. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து உண்மை சம்பவம், நான் பார்த்த சம்பவம். ஸோ யாரையும் ட்ரிகர் பண்ணாம, யாருக்கும் கஷ்டங்கள் கொடுக்காம நம்ம நம்ம வழியில இருந்தோம்னா நமக்கு எல்லாமே நல்லா நினைக்கும். நம்ம எல்லாரும் ட்ரிகர் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஏதாச்சும் குறைச்சல் கொடுக்கணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படி நினைச்சோம்னா கண்டிப்பா நம்ம அழிஞ்சுதான் போவோம். ஸோ தயவு செஞ்சு இது மாதிரி யாரும் பண்ணாதீங்க. எல்லாரும் ஒரு பாசிட்டிவ் மைண்ட்லேயே இருங்க, பாசிட்டிவ் வைப்லேயே இருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிடுங்க. பை. ஆஃப் பண்ணலன்ட்ட.